எல்லாருக்கும் வணக்கம். சுர்ஜித்துடைய மரணம் தமிழ்நாடு முழுவதும் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய சோகத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. எல்லாரும் மிகுந்த ஒரு மன வலியோடு இருக்கிறாங்க. அந்த பையன் இறந்துட்டான்னு சொல்லி நேற்று நள்ளிரவு வந்து அறிவிச்சிருக்காங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடியே அந்த பையன் வந்து இறந்துட்டதாக சொல்கிறாங்க. அந்த பையன் அந்த பையனோட பாடியை வந்து நள்ளிரவே வந்து எடுக்கிறாங்க. எடுக்கும் போது ரொம்ப டீகம்போஸ்ட் ஆகி ரொம்ப அழுகிய நிலையில தான் இருந்திருக்கிறான் அந்த பையன். இவ்வளவு கொடூரமான ஒரு இறப்பு ஒரு ரெண்டு வயசு பையனுக்கு. அந்த பையனுக்கு என்ன தெரியும்? ஒரு பையன் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டான்? எந்த தவறுமே செய்யலை. இப்படிப்பட்ட ஒரு சொசைட்டியில் பிறந்தது தான் அந்த பையன் செஞ்ச தப்பு. அறியாமை அந்த பையனை வந்து கொன்றுச்சு. நம்மளுடைய அறியாமையினால் நம்ம அந்த பையனை வந்து பலி கொடுத்துட்டோம். ஒன்றுமே இல்லைங்க. அவங்க அம்மாவை விட்டு ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பிரிஞ்சிருந்தா கூட அவன் அழுகிற பையனாக தான் இருப்பான். இவ்வளோ அந்த குழிக்குள்ளே வந்து மாட்டிக்கிட்டு உடம்பை கொஞ்சம் கூட அசைக்க முடியாமல், உணவு இல்லாமல், தண்ணி இல்லாமல், மூச்சு கூட சரியாக விட முடியாமல், அவ்வளோ டஸ்ட்டு, அவ்வளோ இருட்டில் வந்து அந்த பையனோடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும், எவ்வளோ கொடூரமாக அந்த பையன் வந்து இறந்துருக்கிறான் அப்படிங்கிறது ரொம்பவுமே நம்மளை வேதனையும் அதிர்ச்சியுமே நம்ம அளிக்குது. எல்லாருமே வந்து முதற்கட்டமாக எத்தனையோ முயற்சிகள் வந்து பண்ணாங்க. ஆயிரத்தெட்டு காரணங்கள் சொன்னாங்க. ஆனால் ஒன்றே ஒன்று தான், நம்மளால் எடுக்கக்கூடிய ஒரு முப்பது அடி தூரத்தில் இருந்த அந்த பையனை வந்து நம்மளால் காப்பாற்றுறதுக்கு சரி சரியான எக்யூப்மெண்ட் வந்து நம்மக்கிட்ட இல்லை. இந்த பையனுடைய இறப்பு நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடம் நம்பர் ஒன், நம்மக்கிட்ட சரியான எக்யூப்மெண்ட் இல்லை. இந்த எக்யூப்மெண்ட்டை இனிமேலாவது கண்டிப்பாக வந்து தமிழ்நாட்டில் கண்டுபிடிக்கணும். அதுக்கான இன்ஜினியர் படிச்சிருக்கிறவங்களும் டெக்னீஷியன்ஸும் இது சம்மந்தமாக ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் கண்டிப்பாக உதவணும். இனிமேல் தமிழ்நாட்டில் போர்வெல்லில் ஒரு குழந்தை விழுந்து சாகிறது அப்படிங்கிற எந்த ஒரு விஷயம் நடக்கவே கூடாது. சுர்ஜித் தான் அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி. தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும், உலகம் முழுவதும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அந்த இந்த மாதிரி நம்ம ஒரு கருவி கண்டுபிடிச்சி வைக்கிறது இயற்கையில் பேரிடர் நடக்கும்போது நமக்கு கண்டிப்பாக ஒரு உதவியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஒரு டெக்னீஷியன் கருவி கண்டுபிடிச்சி வச்சுருந்தோம்னா, இந்த பையன் வந்து வந்து ரொம்ப சின்ன டயாமீட்டரில் உடம்பு வந்து ரொம்ப இருக்குன மாதிரி மாட்டிக்கிட்டான். அவனுக்குள்ளே வந்து எதுவுமே நம்ம உள்ளே நுழைக்க முடியல. மதுரையிலேருந்து மணிகண்டனுடைய டீம் வந்தாங்க. அவங்கக்கிட்ட வந்து ஒரு ரோபோட்டிக் கை மாதிரி இருந்தது. அதை பிடிச்சி அவனை தூக்கிடலாம், அதில் வந்து காப்பாற்றிடலாம்னு நினச்சாங்க. பட் ஆனால் வந்து அதுக்கான அந்த வித்து வந்து அவங்களுக்கு இல்லை. அந்த கை உள்ளே போகிறதுக்கான கொஞ்சம் கூட கேப் இல்லை. ஃபுல்லாக அவன் உடம்பு வந்து ஃபுல்லாக சிக்கியிருக்கு. அதை முயற்சி பண்ண பண்ண அந்த பையன் உள்ளே தான் போகிறான். ஸோ அங்கே இருக்கிற அந்த சின்ன ஒரு சென்டிமீட்டர் சின்ன சின்ன ஓட்டைகள் தான் இருக்குது. ஆனால் இப்போ சொல்கிறாங்க அந்த ஒரு சென்டிமீட்டர் தொலை வழியே ஒரு ராடு ஏதோ ஒன்று உள்ளே அனுப்பி அது எல் பெண்டில் திரும்பிடும், அதுக்கப்புறம் அந்த பையனை லிஃப்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் அந்த ராடில் வந்து பலூன் ஃபிட் பண்ணி அந்த பலூன் விரிஞ்சு அந்த பையனை லிஃப்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த கண்டுபிடிப்புகள் எதுவுமே சுர்ஜித்துக்கு உதவலை. ரொம்ப துரதிருஷ்டவசமாக இருக்குது. அந்த பையன் வந்து நம்மளை விட்டு போயிட்டான். இனிமேல் இந்த மாதிரியான எந்த விதமான இதுவுமே நடக்கக்கூடாது. நம்மளுடைய தமிழ்நாடு அரசு வந்து இதை முன்னிறுத்தி எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி போர்வெல் இருக்கிறதெல்லாம் கரெக்டாக மூடிட்டாங்களான்னு சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் மூலிமா செக் பண்ணி கண்டிப்பாக இதுக்கு ஒரு உத்தரவு பிறப்பிச்சு கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் மூட வைக்கணும். நமக்கு தெரிஞ்ச பகுதியிலையும் நமக்கு தெரிஞ்ச நிலத்துலையும் இந்த மாதிரி இருக்குன்னா கண்டிப்பாக அதை வந்து சீல் பண்ணி பாதுகாப்பான முறையில் மூடிடுங்க. மண் போட்டோ இல்லை ஏதாவது கல்லை வச்சோ மூடி வைக்காதீங்க, அது ஆபத்தாக முடியும். கண்டிப்பாக அதை பக்காவாக சரியான முறையில் வந்து சீல் பண்ணி மூடிடுங்க. இந்த பா இந்த பையனோட நமக்கு இறப்பு வந்து நமக்கு கற்றுக் கொடுக்கறது நம்மளுடைய அறியாமை. நம்ம இவங்க தப்பு அவங்க தப்புன்னு ஆயிரத்தெட்டு காரணம் நம்ம பேசி பிரயோஜனமே இல்லைங்க. ஒன்றே ஒன்று தாங்க, நம்ம நாட்டில் இருக்கிற எத்தனையோ துறைகள் இருக்குது. எல்லா துறைகளும் சரியாக நூறு சதவீதம் இயங்குதா? இந்த போர்வெல் மட்டும் சரியாக இயங்கலைன்னு நம்ம சொல்கிறது எல்லாத்துலேயுமே குறைகள் இருக்குங்க, அலட்சியம் இருக்குது, ஊழல் இருக்குது. அப்படி இருக்கிறப்போ இந்த பையனுடைய இறப்பு மட்டும் நம்ம விதிவிலக்கு இல்லை. இனிமேல் வந்து இந்த அறியாமை நம்ம கிட்ட இருந்து, இந்த அறியாமைங்கிற இந்த நோய் நம்ம கிட்ட இருந்து விலகி எல்லாரும் விழிப்புணர்வோடு இருக்கணும். கண்டிப்பாக இது மாதிரியான வி விபத்து வந்து நடக்கக்கூடாது. பேரிடர் காலத்தில் உதவுறதுக்கு கண்டிப்பாக முதல்ல கருவிகளை கண்டுபிடிங்க. அதுக்கப்புறம் தான் நம்மளோட இன்னோவேட்டிவ், நம்மளோட இன்னோவேஷன் எல்லாமே அதுக்கு அடுத்து தான் உதவும். ஆபத்து காலத்தில் உதவுறதுக்கான கருவிகள் கண்டிப்பாக கண்டுபிடிக்கணும். அது எல்லாருக்குமே உதவியாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாருக்கும் நன்றி.